Hi, welcome all. நம்ம வந்து 2024 வரப்போகிற எஸ்ஐ எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பொது அறிவிலிருந்து முக்கியமான 2000 வினாக்கள் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த கொஷின்ஸ் எல்லாமே எங்கேருந்து எடுத்திருக்கேன்னா 6 to 12 சமச்சீர் கல்வியில் இருக்கிற முக்கியமான டேட்டாஸ், அதுக்கப்புறம் புக் பேக் கொஷின்ஸ், அதுக்கப்புறம் பாக்ஸ் கொஷின்ஸ், இந்த மூணுமே கவர் ஆகிற மாதிரி தான் இந்த 2000 கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஆல்ரெடி 6 பார்ட் வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்ட் 7. நெக்ஸ்ட் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து அக்டோபர் எண்டில் இல்லைனா நவம்பரில் வந்துடும். 1000+ வேகன்சிஸ் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தால் உங்களுக்கு வந்து 90 to 100 டேஸில் எக்ஸாம்ஸ் இருக்கும். ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக கம்ப்ளீட் பண்ண முடியும் சிலபஸ் எல்லாமே. டெஸ்ட் பேட்ச் வந்து அக்டோபர் எண்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மண்டே வந்து நான் தனியாக ஒரு வீடியோ வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் ரிலேட்டடாக அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஷின்ஸ் எல்லாமே 10th school புக்லேருந்து எடுத்திருக்கேன். 10th science, அதுக்கப்புறம் 10th social science. First one, detergent துகள் கெட்டியாகாமல் தடுக்க பயன்படுவது எது? Answer option C, sodium sulphate. இந்த சோடியம் சிலிகேட் வந்து வாஷிங் மிஷின் இருக்குல்ல, அது வந்து கொரோட் ஆகாமல் இருக்க யூஸ் பண்ணுவாங்க. அதாவது சலவை இயந்திரம் வந்து அரிப்பு ஏற்பட்டு கெட்டு போகாமல் இருக்க யூஸ் பண்ணுவாங்க சோடியம் சிலிகேட். நெக்ஸ்ட் இந்த சோடியம் பெர்போரேட் வந்து துணியில் இருக்கிற கரைகளை நீக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த சோடியம் பெர்போரேட்டோட இன்னொரு பேர் தான் ஆக்சிஜன் ப்ளீச்சர்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஆக்சிஜன் வெளுப்பான். ஆக்சிஜன் வெளுப்பான்னா என்னன்னு கேட்டால் ஆன்சர் வந்து சோடியம் பெர்போரேட். நெக்ஸ்ட் கொஷின், மனித உமிழ்நீரின் pH என்ன? Answer option C, 6.8. உமிழ்நீரோட pH வந்து 6.5லேருந்து 7.5 வரைக்கும் இருக்கும். pHோட வேல்யூ வந்து 0லேருந்து 14 வரைக்கும் இருக்கும். இதில் 0லேருந்து 7 வரைக்கும் இருந்தால் அதை வந்து ஆசிட்னு சொல்லுவாங்க. ஆசிட்னா அமிலம். 7லேருந்து 14 வரைக்கும் இருக்கிறத பேஸ்ன்னு சொல்லுவாங்க. பேஸ்னா காரம். நெக்ஸ்ட்டு நம்ம பல் இருக்குல்ல, அந்த பல்லோட அவுட்டர் லேயரில் என்ன காம்பவுண்ட் இருக்குன்னு கேட்டால் கால்சியம் ஃபாஸ்பேட். Calcium phosphate. இந்த உமிழ்நீரோட pH வந்து எப்போ இந்த 5.5க்கு கீழே போகுதோ அப்போ வந்து இந்த பல்லில் மேலே இருக்கிற லேயர் வந்து கெட்டு போக ஸ்டார்ட் ஆகும். மேலே இருக்கிற லேயர் பேர் வந்து எனாமில்னு சொல்லுவாங்க. எனாமில்னா படலம். நெக்ஸ்ட்டு நம்மளோட வயிறில் இருக்கிற ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடோட pH level வந்து 2.0. வயிறில் என்ன ஆசிட்னு கேட்டால் HCl. Next மழைநீர் இருக்குல்ல, ரெயின் வாட்டர், அதோட pH value வந்து 7.0. நெக்ஸ்ட்டு ரத்தம் இருக்குல்ல, பிளட்டு, அதோட pH value வந்து 7.4. நெக்ஸ்ட் கொஷின், தண்ணீரில் சோடியம் குளோரைடின் கரைத்திறன் என்ன? ஃபஸ்ட்டு கரைத்திறன்னா என்னென்னு பார்ப்போம். நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸில் வந்து 100 கிராம் தண்ணி இருக்குன்னு வைங்க. 100 கிராம் வாட்டர், சரிங்களா? இதில் இந்த சோடியம் குளோரைடு இருக்குல்ல, சோடியம் குளோரைடுனா ஒன்றுமே இல்லை, உப்பு. உப்போட ஃபார்முலா வந்து NaCl.
இந்த உப்பு வந்து 36 கிராம் இந்த தண்ணிக்குள்ளே போடும்போது என்ன ஆகும்னா கம்ப்ளீட்டாக அப்படியே கரைஞ்சிரும். இந்த உப்பு தண்ணியில் இருக்கிறதே தெரியாமல் அப்படியே கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும். ஆனால் இதே உப்பு வந்து நீங்கள் 37 கிராம் போடும்போது என்ன ஆகும்னா கம்ப்ளீட்டாக இந்த தண்ணியில் கரையாது. இந்த 37 கிராமில் 36 கிராம் கரைஞ்சிட்டு மீதி இருக்கிற 1 கிராம் வந்து இந்த தண்ணி கீழே வந்து இப்படி செட்டில் ஆகிடும். அதாவது நீங்கள் 36 கிராம் மேலே எவ்வளோ போட்டாலும் அந்த எக்ஸ்ட்ரா கிராம் வந்து தண்ணி கீழே வந்து செட்டில் ஆகும். ஸோ இதிலிருந்து என்ன சொல்லலாம்னா தண்ணீரில் வந்து உப்போட கரைத்திறன் வந்து 36ன்னு சொல்லலாம். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக போட்டால் இதில் வந்து கரையாமல் கீழே வந்து செட்டில் ஆகிடும். ஸோ இந்த கொஷினோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 36. ஸ்கூல் புக்கில் வந்து ஒரு டேபிள் கொடுத்து ஒரு 5-6 பொருளோட இந்த கரைத்திறன் சொல்லியிருப்பாங்க, அதை வந்து பார்த்து வச்சுக்கணும். இந்த 48 வந்து எதோட கரைத்திறன்னா அமோனியா NH3. இந்த 80 வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு NaOHன்னு சொல்லுவாங்க, அதோட கரைத்திறன். நெக்ஸ்ட் இந்த 91 வந்து குளுக்கோஸ்னு சொல்லுவோம்ல, அதோட கரைத்திறன் C6H12O6, குளுக்கோஸோட chemical formula. Next calcium carbonate, calcium கார்பனேட்னா CaCO3, இதோட கரைத்திறன் வந்து 0.0013. நெக்ஸ்ட் கொஷின், தோல் நோய்களுக்கான சிகிச்சையில் எந்த கதிரியக்க ஐசோடோப்பு பயன்படுத்தப்படுகிறது? Answer option C phosphorus 32. தோல் நோயின்னு கொஷினில் கேட்டால் பாஸ்பரஸ் 32. இதே தோல் புற்றுநோய் ஸ்கின் கேன்சர், ஸ்கின் கேன்சருக்கு எந்த ஐசோடோப் யூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டால் கோபால்ட் 60, கோபால்ட்னா CO, அதுக்கப்புறம் AU 198. AUனா என்னது? கோல்டு. கோல்டை வந்து AUன்னு தான் மென்ஷன் பண்ணுவாங்க, சரிங்களா? தோல் புற்றுநோய்க்கு இது ரெண்டும் யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இந்த அயோடின் 131, அயோடின்னா I131 isotope வந்து எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா காய்டர்னு சொல்லுவோம்ல, அதாவது முன்கழுத்து கழலை, அது சரி பண்ண யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு சோடியம் 24, சோடியம்னா Na, Na24 வந்து ஹார்ட் ரிலேட்டடான ப்ராப்ளம், இதயம் ரிலேட்டடான ப்ராப்ளம்க்கு யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் கொஷின், மின்னழுத்தத்தின் SI அலகு என்ன? Answer option B volt. இந்த வாட் வந்து பவரோட SI unit. பவர்னால் என்ன சொல்லுவாங்கன்னா மின்திறன். நெக்ஸ்ட் இந்த ஓம் வந்து மின் தடைன்னு சொல்லுவாங்க, ரெசிஸ்டன்ஸ், அதோட SI unit, சரிங்களா? ரெசிஸ்டன்ஸோட SI unit. Next இந்த கூலும் வந்து மின்னூட்டம்னு சொல்லுவாங்க, அதோட யூனிட். மின்னூட்டம்னா எலக்ட்ரிக் சார்ஜ். நெக்ஸ்ட் கொஷின், பூமியின் நிறை என்ன? Answer option A 5.972 into 10⁻²⁴ kilogram. இந்த 10⁻²⁴னா என்ன அர்த்தம்? 24 ஜீரோ இருக்குன்னு அர்த்தம். நம்ம வந்து பேசிக் மேக்ஸ், அடிப்படை கணிதம்னு தனியாக ஒரு கோர்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த கோர்ஸில் பேசிக்காக இருக்கிற எல்லா மேக்ஸுமே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதில் தான் இந்த 10⁻²⁴னா என்ன அதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, சரிங்களா? மேக்ஸில் வீக்காக இருக்கிறவங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், தாவரங்களில் அதிக அளவில் காணப்படும் ஹார்மோன் எது?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜிப்ரலின்கள். இந்த சைட்டோகைனின்கள் வந்து செல் பகுப்பு, செல் டிவிஷனுக்கு யூஸ் ஆகும் தாவரத்தில். இந்த ஆக்சின்கள் தான் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட தாவர ஹார்மோன். நெக்ஸ்ட் இந்த அப்சசிக் ஆசிட் வந்து இறுக்க நிலை ஹார்மோன்னு சொல்லுவாங்க. இறுக்க நிலை ஹார்மோனா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். நெக்ஸ்ட் கொஷின், அறியப்பட்ட பழமையான புதைப்படிவ பறவை எது? Answer option A Archaeopteryx. Next question, எப்போது MS Swaminathan Nobel பரிசு பெற்றார்? Answer option C 1970. எந்த ஃபீல்டில் இவர் வாங்கியிருப்பார்னா அமைதிக்கான நோபல் பரிசாக வாங்கியிருப்பார். MS Swaminathan தான் இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை. இதே கொஷினில் வந்து வெறும் பசுமை புரட்சியின் தந்தை யாருன்னு கேட்டால் ஆன்சர் வந்து நார்மன் போர்லாக். பசுமை புரட்சியின் தந்தைன்னு கொஷினில் கேட்டால் நார்மன் போர்லாக். இதுவே இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை யாருன்னு கேட்டால் MS Swaminathan. Next question, புகைப்பிடித்தலின் போது வெளிப்படும் புகையில் உள்ள எந்த வேதிப்பொருள் நுரையீரல் புற்றுநோயை உண்டாகுது? Answer option D both A and B. அதாவது பென்சோபைரின், அதுக்கப்புறம் பாலிசைக்ளிக் ஹைட்ரோ கார்பன். புகையிலையில் இருக்கிற எந்த பொருள்னால வந்து அதுக்கு ஈஸியாக அடிமை ஆகுறாங்க, அடிக்ஷன் ஆகுறாங்க அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. அதோட ஆன்சர் வந்து நிக்கோட்டின். புகையிலையில் வந்து நிக்கோட்டின்னு ஒன்று இருக்குது, அதனால தான் ஈஸியாக புகையிலை வந்து அடிக்ஷன் ஆகுறாங்க. அதனால தான் அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியே வரதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு மே 31 தான் உலக புகையிலை எதிர்ப்பு நாள். நெக்ஸ்ட் கொஷின், பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்படுவதில் முன்முயற்சி எடுத்தவர் யார்? Answer option C Woodrow Wilson. First world war, முதலாம் உலகப் போர் எப்போ நடந்ததுன்னா 1914லேருந்து 1918 வரைக்கும் நடந்திருக்கும். சரி, நான் திரும்ப இந்த மாதிரி எதுவும் ஆகக்கூடாது, அமைதி வேணும், பீஸ் வேணும் அப்படின்ற கான்செப்டில் தான் இந்த லீக் ஆஃப் நேஷன்ஸ்ன்னு சொல்கிற பன்னாட்டு சங்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. லீக் ஆஃப் நேஷன்ஸ் இது எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா 1920 ஜனவரி 10 பாரிஸ் கான்ஃபரன்ஸில் தான் இது வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer option A Dayananda Saraswati. Dayanand Saraswati தான் ஆரிய சமாஜை வந்து தோற்றுவித்தார். எந்த வருஷம்னா 1875. அயோத்திதாசரோட முக்கியமான இதழ், அந்த இதழ் பேர் வந்து திராவிட பாண்டியன். திராவிட பாண்டியன் எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா 1885. அதுக்கப்புறம் அயோத்திதாசரோட முக்கியமான வாராந்திர பத்திரிகை, அது பேர் வந்து ஒரு பைசா தமிழன். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா 1907. நெக்ஸ்ட் கொஷின், தனிநபர் சத்தியாகிரகத்தின் முதல் சத்தியாகிரகி யார்?
Answer option C, Acharya Vinoba Bhave. 17 October 1940 தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட் கொஷின், பிட் தீவு எங்கு உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, லட்சத்தீவு. இந்த லட்சத்தீவோட ஏரியா பரப்பளவு வந்து 32 கிலோமீட்டர் ஸ்கொயர். லட்சத்தீவோட கேபிட்டல் பேர் வந்து கவரட்டி. நெக்ஸ்ட் இந்த லட்சத்தீவையும் மால்தீவ்ஸ் இருக்குல்ல, மாலத்தீவு, இதை ரெண்டுத்தையும் பிரிக்கிற டிகிரி சேனல் வந்து 8 டிகிரி சேனல். நெக்ஸ்ட் கொஷின், செம்மண்ணில் எந்த கனிமம் அதிகமாக உள்ளது? Answer option D, both A and C. அதாவது இரும்பும் இருக்குது, மெக்னீஷியமும் இருக்குது. நெக்ஸ்ட்டு கரிசல் மண் இருக்குல்ல, பிளாக் சாயில், இது வந்து எதனால கருப்பு கலரில் இருக்குன்னா இதில் வந்து இரும்பு இருக்குது, அயன் இருக்குது, அதுக்கப்புறம் டைட்டானியம் இருக்குது. இந்த இரும்பும் டைட்டானியமும் இருக்கிறனால தான் கரிசல் மண் வந்து கருப்பு கலரில் இருக்குது. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா 1953 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்தியன் வேளாண் ஆராய்ச்சி கழகம். இவங்க வந்து மண்ணை மொத்தம் 8 வகையாக பிரிச்சிருப்பாங்க. இந்த 5யும் 3யும் ஆட் பண்ணால் 8 வருமா, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் தங்க நாற்கர சாலையின் நீளம் என்ன? Answer option A, 5846 kilometre. இந்த தங்க நாற்கர சாலை வந்து டெல்லி, கொல்கட்டா, மும்பை, சென்னை இது நாளையுமே கனெக்ட் பண்ணுது. இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ண வருஷம் வந்து 1999. நெக்ஸ்ட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் கன்னியாகுமரி இருக்குல்ல, இதை வந்து வடக்குன்னு சொல்லுவாங்க, இதை வந்து தெற்குன்னு சொல்லுவாங்க. அதாவது நார்த்து சவுத் இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணுற ரோடோட லென்த்து வந்து 4076 கிலோமீட்டர். அதே மாதிரி இங்கே குஜராத் இருக்குது, இங்கே அஸ்ஸாம் இருக்குல்ல, இங்கே குஜராத் வந்து மேற்கில் இருக்குது, அஸ்ஸாம் வந்து கிழக்கில் இருக்குது. இது வந்து வெஸ்ட்டில் இருக்குது, இது வந்து ஈஸ்டில் இருக்குது. இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணுற ரோடோட லென்த் வந்து 3640 கிலோமீட்டர். இப்போது இந்த ரோடும் இந்த ரோடும் ஒரு இடத்துல மீட் ஆகும்ல, அந்த மீட்டிங் பிளேஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த இடம் பேர் வந்து ஜான்சி. நெக்ஸ்ட் கொஷின், சோலாஸ் என்று அழைக்கப்படும் காடு எது? Answer option B, montane temperate forest, அதாவது மிதவெப்ப மண்டல மழைக்காடுகள். நெக்ஸ்ட் கொஷின், இந்திய அரசியலமைப்பில் எத்தனை பகுதிகள் உள்ளன? Answer option D, 25. இதே கொஷினில் வந்து ஸ்டார்டிங்கில், அதாவது 1949 இந்தியன் கான்ஸ்டியூஷனை வந்து அக்செப்ட் பண்ணாங்களே, அப்போது எவ்வளோ பார்ட், எவ்வளோ பகுதி இருந்துன்னு கேட்டால் ஆன்சர் வந்து 22. இப்போ வந்து 25. அப்போ புதுசாக ஆட் ஆன அந்த பார்ட், அந்த பகுதி வந்து எதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒன்று வந்து பகுதி 4A, இதை வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னு சொல்லுவாங்க, அடிப்படை கடமைகள். நெக்ஸ்ட்டு பகுதி 9A, இதை வந்து நகராட்சிகள்னு சொல்லுவாங்க, அதாவது முனிசிபாலிட்டிஸ். நெக்ஸ்ட்டு பகுதி 9B, இதை வந்து கூட்டுறவு சங்கம்னு சொல்லுவாங்க, அதாவது கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ்.
நெக்ஸ்ட்டு 14A, இதை வந்து ட்ரிபுனல்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது தீர்ப்பாயங்கள். இது 4 தான் ஆட் ஆகிருக்கு. 22லேருந்து 4 ஆட் ஆகுனா 26 தான் வரணும். ஆனால் இங்கே 25 தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பகுதி 7 இருக்குல்ல, அதை வந்து கேன்சல் பண்ணியிருப்பாங்க, ரிப்பீல் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து 25 பார்ட்ஸ் தான் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், தமிழகத்தில் இருந்து எத்தனை மக்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்? Answer option D 39. மக்களவைனா லோக்சபா. லோக்சபாவோட மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த் வந்து 552. ஆனால் இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் ஸ்ட்ரென்த் வந்து 545. கொஷினில் மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த்து ப்ரெசன்ட் ஸ்ட்ரென்த்துன்னு மென்ஷன் பண்ணி கேட்பாங்க, கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. 545ல் 39 பேர் வந்து தமிழ்நாடுலேருந்து இருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின், உலக வர்த்தக அமைப்பு எப்போது நிறுவப்பட்டது? Answer option 1995. Date வந்து ஜனவரி 1. இந்த உலக வர்த்தக அமைப்பு இருக்குல்ல, இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா ஜெனிவாவில் இருக்குது. ஜெனிவா வந்து சுவிட்சர்லாண்டில் இருக்குது. இதோட பார்ட் 7 வந்து முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு பார்ட் 8ல் பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.